ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா T N P S C group four C V process upload பண்ணுற ப்ராசஸ் வந்து எல்லாமே முடிஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸோ எந்தெந்த நாளில் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். கமாண்டில் கூட ஒரு நண்பர் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ என்ன கேட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் day three day four counselling போனால் அப்போ வந்து எனக்கு என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, டாப்பில் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து கேட்டிருந்தார். ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கவுன்சிலிங் வந்து எத்தனை நாள் நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் வேகன்சி வந்து nine thousand four hundred plus vacancy இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஒரு two thousand five hundred vacancy வந்து போயிடும். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தௌசண்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் வேகன்சி வந்து டைப்பிஸ்ட்டுக்கு போயிடும். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் வேகன்சி இருக்கும். இந்த ஃபைவ் தௌசண்ட் வேகன்சி தான் விஏஓ அண்ட் ஜே எல்லாமே வந்து இது உள்ளே வந்துடும். இல்லை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஒரு டேக்கு வந்து எவ்வளோ மெம்பர்ஸ் வந்து கூப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து கூப்பிட்டாங்க. அப்படி பார்த்தா இப்போ இருக்க இந்த ஃபைவ் தௌசண்ட் வேகன்சிக்கு ஒரு டென் டேஸ் வரைக்கும் கவுன்சிலிங் வந்து நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜேஎன் விஏஓக்கு தான் கவுன்சிலிங் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கவுன்சிலிங் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டென் டேஸ் வந்து கவுன்சிலிங் நடக்குதுன்னு சொல்லியிருக்கேன்னா இப்போ அந்த டென் டேஸ் டென் டேஸில் பார்த்தீங்கன்னா இது மூணு செட்டாக வந்து நான் பிரிச்சிருக்கேன். Counselling day one, day two இது ஒரு செட்டாக பிரிச்சிருக்கேன். Counselling day three, day four, day five இது ஒரு செட்டாக பிரிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சிக்ஸ் டு டென் இது ஒரு செட்டாக பிரிச்சிருக்கேன். ஸோ இந்த கவுன்சிலிங் டேயில் வந்து எந்தெந்த டேயில் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும், ஸோ எந்தெந்த டேயில் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாப் லெவலில் இருக்க டிபார்ட்மெண்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். எந்தெந்த நாளில் வந்து ஸோ என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இப்போ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றி நான் ஓவராலாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நான் டீட்டெயிலாக வீடியோஸ் வந்து நான் கொடுத்துறேன். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டிபார்ட்மெண்ட் பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணுங்கள். ப்ரொமோஷன் லெவலில் எப்படி இருக்கும், டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியா, ஸ்டேட் சீனியாரிட்டியா, ஸோ ஒர்க் நேச்சர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிபார்ட்மெண்ட் வீடியோஸ் நான் போட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் டே ஒன் டே டூவில் வந்து என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்குலாம் டிமாண்ட் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா so registration department first two டேஸில் வந்து ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு revenue department, V A O, rural, urban development, so local fund audit, commercial tax இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டிமாண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன், ரெவன்யூ, விஏஓ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ரிஜிஸ்ட்ரேஷனும் ரெவன்யூ ஃபஸ்ட் டேலேயே வந்து காலியாயிரும். இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் பற்றி ஜென்ரலாக சொல்லணுன்னா ஸோ என்ன மாதிரி ஒர்க்ஸ்லாம் இருக்குன்னா இப்போது பட்டாக்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பட்டா மாற்றி தர்றது, ஸோ அந்த மாதிரி ஒர்க்லாம் வந்து இவங்க தான் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லணும்னா, ஸோ அரசுக்கு வந்து நிறைய வருவாய் ஈட்டி கொடுக்கும் துறைகளில் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் தான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம பேரிடர் காலங்கள்லாம் வந்து மக்களுக்கு நிதி உதவியெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஏஓ. ஸோ விஏஓ பற்றி ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஜாப் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். சப்போஸ் வந்து அது யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா ரீசெண்ட் வீடியோஸில் இருக்கும், பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட். இப்போ விஏஓ பற்றி நம்ம சொல்லணும்னா எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் ஜேஏல வந்து ஜேஏ வந்து ஏதாச்சும் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து நிறைய மேலதிகாரிங்க இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்களுக்கு கீழே தான் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த விஏஓவில் பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் தான் வந்து ஒரு ஹெட் மாதிரி, ஒரு கிராமத்துக்கே நீங்கள் தான் ஒரு ஹெட் மாதிரி வந்து இருப்பீங்க. இதை வந்து குட்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக சொல்லுவாங்க. இந்த விஏஓ கீழே பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருப்பாங்க, தலையாரி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் இருப்பாங்க. நீங்கள் ஜேஏ சூஸ் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்க அதிகாரி சொல்கிறத நீங்கள் செய்யணும். இப்போ விஏஓ சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு மூணு பேர் இருப்பாங்க, நீங்கள் அவங்கள ரூல் பண்ணலாம். ஆனால் ப்ரொமோஷன் பொறுத்த வரைக்கும் விஏஓக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும், மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஸ்பீடாக வந்து ப்ரொமோஷன் வந்து கிடச்சிரும். இந்த விஏஓ பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கீழே தான் வந்து இந்த விஏஓ வரும். நான் டீட்டெயிலாக வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட். நம்ம ரூரல் ஏரியாஸ் டெவலப் பண்ணுறதுக்கு தேவையான எல்லாமே பண்ணி கொடுக்குறது தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய வேலை. ஸோ அடுத்து urban development, urban side areas develop பண்ணுறதுக்கு. ஸோ லோக்கல் ஃபண்ட் ஆடிட், இந்த ஃபஸ்ட்டு டாப்பில் ஃபஸ்ட் டூ டேஸில் வந்து இந்த லோக்கல் ஃபண்டுக்கு வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா ப்ரொமோஷன் லெவலும் வந்து குயிக்காக இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் வந்து இங்கே அதிகமாக இருக்காது. ஆனால் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து ஒர்க் ப்ரெஷர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ கமர்ஷியல் டேக்ஸ் வந்து இந்த வணிக வரிகள்லாம் இருக்குல்ல, அது ஜிஎஸ்டிலாம் இருக்குல்ல, ஸோ எவ்வளோ வருது எவ்வளோ போகுது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டூ டேஸில் வந்து ஹெவியாக வந்து டிமாண்ட் இருக்குது டிபார்ட்மெண்ட்டு. அது ஃபஸ்ட்டு டேலேயே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ரெவன்யூவும் காலியாயிரும். ஸோ அதில் மி மிஞ்சி போன வேக்கன்சி அண்ட் மற்ற டிபார்ட்மெண்ட்டு தான் வந்து டே டூ வரைக்கும் வரும். ஸோ அடுத்து ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா counselling day three, day four, day ஃபைவ்ல வந்து என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் வந்து கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது, அந்த டேஸில் அந்த கவுன்சிலிங் டேஸில் வந்து என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ day three, day four, day ஃபைவ்லாம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஸோ காம்படிஷன் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா medical and rural services, so அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா public health department. So public health department and medical and rural service department பற்றி சொல்லணும்னா சிம்பிளாக சொல்லணும்னா அப்படின்னா இப்போ நம்ம வில்லேஜ் சைட்லாம் வந்து ஸோ எப்படி மக்களுக்கு சுகாதார திட்டங்கள்லாம் போய் சேருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக வந்து பார்க்கணும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ மக்களை தேடி மருத்துவம் திட்டம் இருக்கு இல்லையா, இப்போ தமிழ்நாடு அரசு வந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே பண்ணி கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டு தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இவங்க தான் பார்த்திங்கன்னா மக்களோட வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் வந்து இவங்க தான் வந்து பண்ணி கொடுக்குறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஸோ டே த்ரீ ஃபோர் ஃபைவ்ல வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஒர்க் ப்ரெஷர் வந்து அவ்வளோ இருக்காது. அழகாக கூலாக ஒரு பத்து மணிக்கு போயிட்டு ஸோ ஈவினிங் வந்து five thirty five forty five வந்து ஈஸியாக வந்து கிளம்பி வந்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். ஸோ உங்களுக்கு சோசியல் சர்வீஸ் பண்ணுற மைண்ட் செட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ உமன்ஸுக்கான டிபார்ட்மெண்ட் கூட அப்படி சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து இந்த உமன்ஸ்க்கு வந்து நல்ல டிபார்ட்மெண்ட்டு. ஆனால் செகண்ட் செகண்ட் பேஜில் கொடுத்துருக்கு இல்லையா, but day three four five இந்த இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் வந்து கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் எக்ஸாம் படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா டே த்ரீ டே ஃபோரில் வந்து நிறைய காம்படிஷன் இருக்கும். ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லணுன்னா நமக்கு சாட்டர்டே சண்டேலாம் லீவாக இருக்கும். ப்ளஸ் வந்து எப்படி சொல்கிறதுனா நம்ம ஸ்டடி லெவல்ஸ் வந்து நம்ம எப்போயுமே வந்து டச்லேயே வச்சுக்கலாம். ஸ்கூலில் நம்ம ஸ்கூல் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுறதுனால நமக்கு நெக்ஸ்ட் லெவல் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். காலேஜ் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் அதை மாதிரி தான். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ டே த்ரீ ஃபோர் ஃபைவ்ல வந்து காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ மிடில் ஆர்டரில் இருக்காங்க இல்லையா, மிடில் ரேஞ்சில் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் கிடைக்கிறது வந்து வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. நமக்கு சேலரி பற்றி சொல்லணும்னா ஜிஏ போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து சேம் சேலரி தான். அது பார்த்தா பேசிக் பே பார்த்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பொறுத்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேசிக் பே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பேசிக் பே வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கு வந்து எவ்வளோ அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி இருக்குல்லையா, அதுலேயும் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்கலாம். டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது, உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் கவுன்சிலிங் போகிறப்போ உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி போஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ராஜா மாதிரி இருக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா counselling day six to ten, six seven eight nine ten. So இந்த டேஸ்லாம் வந்து ஸோ என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் அந்த கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா ஹைவே டிபார்ட்மெண்ட், ஸோ சாலை பராமரிப்புலாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ கோர்ட் ஸ்கோர்ட் டிபார்ட்மெண்ட் அது நம்ம கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லணும்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு இன்னொரு டிஸ்ட்ரிக்டை வந்து ஒரு மந்த்துக்குள்ளே வந்து ஸோ எவ்வளோ போயிருக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டாஸ்லாம் வந்து நம்ம மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா லேபர் டிபார்ட்மெண்ட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா employment training department. So employment training department பற்றி சொல்லணும்னா இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஜாப்ஸ் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிடுறீங்க. உங்களுக்கு ட்ரைனிங்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா, இந்த ஒர்க் ஒர்க்கோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அரசு துறை டிபார்ட்மெண்ட் எது வேணால் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்கள் ஜாப் ஜாயின் பண்ணுறது ஜாப் ஜாயின் பண்ணுறப்போ ஸோ உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறது பார்த்திங்கன்னா இந்த எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட் தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஹவுசிங் போர்டு டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா handloom and textile department. So எல்லாமே பார்த்திங்கன்னா ஸோ மேஜராக வந்து இந்த ஹேண்ட்லூம் அண்ட் டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட் வந்து ஒர்க்கை வந்து ஸோ எந்த ஏரியா சைடு வந்து அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர். ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா துணிக்கு ரொம்ப புகழ்பெற்ற ஊர்கள் வந்து அந்த ஈரோடு, திருப்பூர், கோவை இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்திங்கன்னா அந்த சைடு மட்டும் கொஞ்சம் ஒர்க் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மற்ற சைடில் வந்து ஒர்க் வந்து அவ்வளோ இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து agriculture marketing department. So agriculture marketing டிபார்ட்மெண்ட்னா so ஒரு பொருளை வந்து எப்படி ஆன்லைன் மூலம் வந்து சேல் பண்ணலாம், அந்த மாதிரி திட்டங்களை வந்து வகுத்து கொடுக்கணும் நம்ம. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா so counselling day six to ten ten அதுக்குள்ளே கிடைக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுக்கல. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ஃபஸ்ட்டு அஞ்சு டேஸ் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நமக்கு மேஜராக வந்து சொல்ல முடியும், நம்மளால் வந்து ப்ரிடிக்ட்டும் பண்ண முடியும். ஸோ இந்த கம்யூனல் ரேங்க்குள்ளே இருந்தால் நமக்கு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து கிடைக்குது அப்படின்ற மாதிரி நம்ம டே ஃபைவ் வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக கெஸ் பண்ணிக்கலாம், பிளான் பண்ணிக்கலாம். டே ஃபைவ்க்கு மேலே வந்து எப்படி சொல்கிறதுனா நம்ம எதிர்பார்க்குறத விட ஸோ கிடைக்கிற டிபார்ட்மெண்ட் தான் வந்து நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றி வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு சூஸ் பண்ணுங்கள். ஏன் திரும்ப அடிக்கடி அதேமாதிரி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய நண்பர்கள் வந்து தெரியாமல் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ரொமோஷன் லெவலில் வரமாட்டிருக்கு, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம சேனலில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து டீட்டெயிலாக வீடியோஸ் வந்து கொடுத்துறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அடிஷ்னல் ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ மற்ற நண்பர்களுக்கும் வந்து யூஸ் ஆகும். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you.